ரவிக்குமார் இயக்கத்தில் கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னதாகவே தொடங்கப்பட்ட படம் தான் ayalaan. இந்த படம் சயின்ஸ் பிக்ஷன்ஸ் படம் ஏலியன் கதை அம்சத்தை கொண்டு எடுக்கப்பட்டுள்ளது. இந்த படத்தில் சிவகார்த்திகேயனுக்கு ஜோடியாக ரகுல் பிரீத்தி சிங் நடித்துள்ளார். இந்த பொங்கல் பண்டிகைக்கு ayalaan வெளியாகியுள்ளது. கடைசி நேரத்தில் ayalaan படம் வெளியிடுவதில் சிக்கல் ஏற்பட்ட நிலையில் ஒரு வழியாக இன்று வெளியாகிவிட்டது. அந்த வகையில ayalaan படத்தை பார்த்த ரசிகர்கள் தனது ட்விட்டர் பக்கத்தில் கருத்துக்களை பதிவிட்டு வருகிறார்கள். அந்த வகையில sivakarthikeyan ரசிகர் ஒருவர் ayalaan பிளாக் பஸ்டர் ஹிட் என்று பதிவிட்டிருக்கிறார். அதுவும் முதல் பாதி வேற லெவலில் இருந்ததாகவும் இரண்டாம் பாதியில் பயங்கரமாக இருந்ததாகவும் கூறியிருக்கிறார். மற்றொரு ரசிகர் ayalaan படத்தின் இன்டர்வலில் ஏலியனுடன் ஒரே ட்விஸ்ட் உள்ளது, மொத்த தேட்டரும் மிரண்டு போய் இருக்கிறது, நீங்களே பாருங்க என கமெண்ட் செய்து தெரிவித்து வருகின்றனர். மேலும் முதல் பாதை மிகவும் சிறப்பாக அமைந்துள்ளது, sivakarthikeyan நடிப்பு சிறப்பு, அதோட படத்தின் வி எஃப் எக்ஸ் வேலைகள் அதிகம் நிறைந்த ஒரு நிலையில் சிறப்பாக கையாண்டு உள்ளனர். ஏ ஆர் ரகுமானின் இசை, ஸ்கிரீன் பிளே, காமெடி என அனைத்துமே படத்திற்கு ஏற்றவாறு பக்காவாக பொருந்தியுள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. ayalaan படம் விமர்சனங்களை தொடர்ந்து இப்பொழுது captain miller விமர்சனங்களை பத்தி பார்ப்போம். அருண் மாதேஸ்வரன் இயக்கத்தில் dhanush, சிவராஜ்குமார், பிரியங்கா மோகன் என ஏகப்பட்ட நட்சத்திரங்கள் நடித்துள்ள captain miller இன்று திரைக்கு வந்திருக்கிறது. பொங்கல் திருநாளை முன்னிட்டு வெளியாகியிருக்கும் இந்த படம் எப்படி இருக்கிறது என்பதை ட்விட்டர் தளத்தில் ரசிகர்கள் பதிவிட்டு வருகின்றனர். அதிலும் வழக்கம் போல dhanush இன் நடிப்பு பயங்கர மிரட்டலாக இருப்பதாக படத்தை பார்த்த அனைவரும் ஆர்ப்பரித்து வருகின்றனர். எப்பொழுதுமே தன்னுடைய கேரக்டருக்கு நியாயம் சேர்க்கும் அவர் இதில் கேப்டன் மில்லராக மிரட்டியிருக்கிறார். அதிலும் படத்தின் மேக்கிங், பிஜிஎம், விஷுவல் காட்சிகள், ஆக்ஷன் என அனைத்துமே வேற லெவல்ல இருக்கிறது. முதல் பாதி ஆவரேஜாக இருந்தாலும் இரண்டாம் பாதி ஃபயராக இருக்கிறதும் ரசிகர்கள் தெரிவித்து வருகிறார்கள். மேலும் இடைவெளி காட்சி எதிர்பார்க்காத அளவிற்கு இருப்பதாகவும் தேசிய கொடியை காட்டும் அந்த காட்சி புல்லரித்து உள்ளதாகவும் ஒரு விமர்சகர் தெரிவித்துள்ளார். அது மட்டுமின்றி கோலிவுட் சினிமாவில் இரு ஜாம்பவான்களான ரஜினி, கமலுக்கு அடுத்ததாக dhanush தான் நல்ல ரசிகர் என்று மகிழ்ச்சியை தெரிவித்து வருகின்றனர். இப்படி வெறித்தனமாக கொண்டாடப்பட்டு வரும் இந்த படத்தின் ரியல் கேப்டன் இயக்குனர் அருண் மாதேஸ்வரனையும் ரசிகர்கள் பாராட்டி வருகின்றனர். ஆக மொத்தம் dhanush இன் மூன்று வருட வியர்வை தியாகம் அனைத்துக்கும் தற்பொழுது நல்ல பலன் கிடைத்திருக்கிறது. ரசிகர்கள் அவங்கவுங்க கருத்துக்களை பதிவிட்டிருக்காங்க. நீங்களும் அதே மாதிரி தியேட்டர்ல போய் இந்த படத்தை பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.